வில்லியனூரில் மாட வீதியில் இயங்கி வந்த தனியார் கிளினிக்கில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சாம்பலானது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry வில்லியனூர் மாட வீதியில் மருத்துவர் கோவிந்தராஜுக்கு சொந்தமான தனியார் கிளினிக் உள்ளது. இன்று காலை கிளினிக்கில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. மேலும் தீ மளமளவென பரவி அப்பகுதி முழுவதும் புகை மூட்டமாக மாறியது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் தீயணைப்பு துறையினர் மற்றும் வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் 1 மணி நேர போராட்டத்திற்கு பின் தீயை அணைத்தனர். மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து வில்லியனூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கிளினிக்கில் மின்கசிவு ஏற்பட்டு தீ விபத்து நடந்துள்ளதாகவும் உள்ளே இருந்த மருத்துவ கருவிகள், மருந்துகள் உட்பட சுமார் 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சாம்பலானது தெரியவந்தது. வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி நாடு முழுவதும் பல கோடி ரூபாய் மோசடி செய்த வடமாநில கும்பலை கைது செய்த சைபர் கிரைம் போலீசார் அவர்களிடம் இருந்து 40 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் மோசடிக்கு பயன்படுத்திய cellphone, passport, SIM, ATM card ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். puducherry லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு உள்ளதாக பேஸ்புக்கில் வந்த விளம்பரத்தை நம்பி இணைய வழி கும்பலிடம் 17 லட்சம் ரூபாயை ஏமாந்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் வடமாநில கும்பல் கைவரிசை காட்டியது தெரியவந்தது. இது தொடர்பாக தனிப்படை அமைக்கப்பட்டு பெங்களூருவில் பதுங்கியிருந்த மத்திய பிரதேசத்தை சேர்ந்த சுபம் சர்மா, நீரஜ் குர்ஜர், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ராஜ்கண்ட், பீகாரை சேர்ந்த தீபக் குமார் ஆகிய 4 பேரை கைது செய்து புதுச்சேரிக்கு அழைத்து வந்தனர். போலீசாரின் விசாரணையில் நாடு முழுவதும் கடந்த 2 ஆண்டுகளில் சுமார் 3500க்கும் மேற்பட்டவர்களிடம் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி பல கோடி ரூபாய் மோசடி செய்தது தெரியவந்தது. மேலும் கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து 40 லட்சம் ரூபாய் பணம், சொகுசு கார் மற்றும் மோசடிக்கு பயன்படுத்தப்பட்ட 21 செல்போன்கள், பாஸ்போர்ட், போலி ஆதார் அட்டைகள், ATM கார்டுகள் உட்பட பல்வேறு பொருட்களை பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். puducherry அரசு கால்நடைத்துறை மூலம் ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு பால் கறவை இயந்திரத்தினை அமைச்சர் சாய் சரவணகுமார் வழங்கினார். puducherry அரசு கால்நடைத்துறை மூலம் ஊசுடு தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு பால் கறவை இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி ஊசுடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பால் கறவை இயந்திரத்தை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கல்மேடு பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு இலவச மனைப்பட்ட ஆணையை அமைச்சர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், தொகுதி பாஜக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Puducherry பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. காலாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள Puducherry பல்கலைக்கழகத்தில் போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்கலைக்கழகத்தின் HOD Jayakumar தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காவல்துறை கட்டுப்பாட்டு அறையில் பணிபுரியும் உதவி ஆய்வாளர் கொண்ட பாலாஜி ராவ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கஞ்சா, மதுப்பழக்கம் போன்ற போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து முதுநிலை கல்வி பயிலும் கல்லூரி மாணவர்களிடம் விளக்கினார். சைபர் ஹப் ஒருங்கிணைப்பாளர் புவனேஸ்வரன் சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்து விளக்க உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். உலக புகழ்பெற்ற செவாலியர் கலைமாமணி டாக்டர் ரகுநாத் மனே அவர்களின் நடனப்பள்ளி தாள ஸ்ருதி சார்பில் சலங்கை பூஜை விழாவில் சிறப்பாக நடனமாடிய மாணவிகள் பாராட்டப்பட்டனர். உலக புகழ்பெற்ற செவாலியர் கலைமாமணி டாக்டர் ரகுநாத் மனே அவர்களின் நடனப்பள்ளி மிஷன் வீதியில் உள்ளது. இங்கு 50க்கும் மேற்பட்ட மாணவிகள் நடனம் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளியின் தாளஸ்ருதி சார்பில் சலங்கை பூஜை விழா ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் நடைபெற்றது. இதில் மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு நடனமாடி தங்களின் திறனை வெளிப்படுத்தினர். இதில் சிறப்பாக நடனமாடிய மாணவிகள் அஸ்விதா மற்றும் ரியானா ஏஞ்சலின் அவர்களுக்கு அப்பள்ளியின் நிறுவனர் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். இதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு கண்டுகளித்தனர். சந்திக்குப்பம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் ஆலயத்தின் 11ஆம் ஆண்டு திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் சந்திக்குப்பம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் ஆலயத்தின் பிரம்மோற்சவ 11ஆம் ஆண்டு திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் தொடர்ந்து 10 நாட்களுக்கு நடைபெற்ற திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், பாலபிஷேகம், கொடியேற்றுதல், காப்பு கட்டுதல், கூழ் வார்த்தல் போன்ற பல்வேறு நிகழ்வுகளோடு பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் வீதி உலா, அதனைத் தொடர்ந்து அபிஷேக ஆராதனை கலை நிகழ்ச்சிகள் போன்றவை நடைபெற்றது. மேலும் இத்திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை சந்திக்குப்பம் கிராம பொதுமக்கள் மற்றும் ஊர் இளைஞர்கள், முக்கியஸ்தர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்காலில் இரண்டாவது முறையாக அரசு பள்ளியில் பயிலும் 10ஆம் வகுப்பு மாணவன் ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றினார். Puducherry மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் மாவட்ட நிர்வாக செயல்பாடுகளை நேரடியாக அறிந்து கொள்ளும் வகையிலும் எதிர்காலத்தில் மாணவர்கள் சிறந்த குடிமக்களாக விளங்கவும் பள்ளி மாணவர்கள் ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக பணியாற்ற காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாய்ப்பளித்து வருகின்றார். அந்த வகையில் இரண்டாவது மாணவனாக திருவேட்டக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவன் சஞ்சய் ஸ்ரீராம் தேர்வு செய்யப்பட்டு ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக மாவட்ட ஆட்சியரோடு இணைந்து பணியாற்றினார். அப்பொழுது ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக பணிபுரியும் அரசு பள்ளி மாணவன் சஞ்சய் ஸ்ரீராம் அவர்களுக்கு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் வாழ்த்து தெரிவித்தார்.
இதனை அடுத்து காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் மேற்கொள்ளும் ஆலோசனை கூட்டங்கள் மற்றும் அரசு அலுவலக ஆய்வுகளில் ஒரு நாள் மாவட்ட ஆட்சியர் மாணவன் சஞ்சய் ஸ்ரீராம் கலந்து கொண்டு அரசின் செயல்பாடுகளை ஆட்சியர் மணிகண்டனுடன் இணைந்து கவனித்தார்.
அவனுடைய கனவு ரொம்ப நாளாக அவன் வந்து கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிறது அவனுடைய ஒரு ஆம்பிஷனாக ஒரு ஏமாக வச்சிட்ருக்கான். ஸோ அது வந்து இன்றைக்கி அதோடைய முன்னோட்டமாக இதை நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இவ்வளோ மாணவர்கள் மத்தியில் பையனை வந்து இன்றைக்கி ஒரு நாள் கலெக்டருங்கிறத கலெக்டர் சார் அறிவிச்சிருக்காரு. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் பெற்ற சந்தோஷத்தை நாங்கள் இன்றைக்கி பரிபூரணமாக உணர்கிறோம், அனுபவிக்கிறோம். இது அவனுக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும். இதை ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு இதில் அவன் வந்து இந்த பணியை வந்து அவன் தொடர்ச்சியாக நிலையாக நிரந்தரமாக அவன் ஒரு மாவட்ட ஆட்சியராக வரணுங்கிறது, மக்களுக்கு ஒரு நல்ல சேவை செய்யணும், மக்கள் பணியை சிறந்த முறையில் செய்து ஒரு பேரோடு இருக்கணும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் அவங்களுடைய மாணவர்களுடைய சப்போர்ட்டு, அதே போல் அவங்களுடைய தலைமை ஆசிரியர், கல்வி இயக்குநர்களுடைய அவருடைய வகுப்பு ஆசிரியருடைய பக்கபலத்தோட, ஆசிரியர்களுடைய ஆசீர்வாதத்தோட அவனுக்கு எல்லாமே நல்லபடியாக கிடைக்கணும்னு இறைவனை நான் வேண்டிக்கிறேன்.
கவிஞர் முத்தமிழ் எழுதிய நறுமுகை மாயத்திரை மற்றும் ராஜஸ்ரீ மகேஷ் எழுதிய உயிரற்ற மேகங்கள் முகிழ்நகை ஆகிய இரு நூல் வெளியீட்டு விழா தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. கவிஞர் முத்தமிழ் எழுதிய நறுமுகை மாயத்திரை மற்றும் ராஜஸ்ரீ மகேஷ் எழுதிய உயிரற்ற மேகங்கள் முகிழ்நகை ஆகிய இரு நூல்கள் வெளியீட்டு விழா puducherry தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் முத்து தலைமையில் நடைபெற்ற விழாவில் முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் AV Subramanian ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நூலினை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். விழாவில் பாரதிதாசன் அறக்கட்டளை தலைவர் கோ பாரதி, தமிழ் வளர்ச்சி சிறகு உறுப்பினர் கலைமாமணி சுந்தர முருகன், வழக்கறிஞர் கலைமாமணி கோவிந்தராசு ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நூல் ஆசிரியர்களை வாழ்த்தி பேசினார்கள். Tirukovilur Napoleon, Tiruvannamalai Victoria, Yesudas, Mariyal, Esther, Rani, Dhananjayan, கவிஞர் அஜய், தேனியை சேர்ந்த உமா திருவேங்கடம், கலைமாமணி துரை ராமலிங்கம், அசோக் குமார், துரைராஜ் ஆகியோர் நூல்களை குறித்து பேசினார்கள். இந்த விழாவில் ஏராளமான தமிழறிஞர்கள், கவிஞர்கள், புலவர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஆசிரியர் சங்கத்தின் கோரிக்கையை ஏற்று பள்ளிகள் இயங்கும் நேரம் மீண்டும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் CBSE பாடத்திட்டத்தின்படி அரசு பள்ளிகளில் தினசரி பாடவேளை 7இலிருந்து 8ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடந்த 15ஆம் தேதி முதல் பள்ளிகள் இயங்கும் நேரம் மாற்றப்பட்டது. அதன்படி தினமும் 8 பாட வேளைகளுடன் காலை 9 மணிக்கு காலை வழிபாட்டுடன் பள்ளிகள் துவங்கி மாலை 4:20 மணி வரை நடைபெற்றன. இதற்கிடையே ஆசிரியர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் பள்ளி இயங்கும் நேரத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்று கல்வித்துறையில் முறையிட்டனர். இந்த நிலையில் பள்ளிகள் இயங்கும் நேரம் மீண்டும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி அனுப்பியுள்ள உத்தரவில் இந்த திருத்தப்பட்ட நேர அட்டவணைப்படி வருகின்ற 7ஆம் தேதி முதல் பள்ளிகள் இயங்குமாறு அனைத்து பள்ளி தலைவர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது. இந்த புதிய நேர அட்டவணைப்படி காலை 9:15 மணி முதல் 9:30 மணி வரை காலை வழிபாடும், காலை 9:30 மணி முதல் 12:25 மணி வரை 4 பாட வேளையும், காலை 11 மணி முதல் 11:10 மணி வரை சிறிய இடைவேளையும் விடப்படும். மதியம் 12:40 மணி முதல் 1:30 மணி வரை உணவு இடைவேளையும், மதியம் 1:30 மணி முதல் மாலை 4:20 மணி வரை 4 பாட வேளையும், மதியம் 2:50 மணி முதல் 3 மணி வரை சிறிய இடைவேளையும் விடப்படும். இதில் காலையில் உள்ள 4 பாட வேளைகள் தலா 45 நிமிடங்களும், மதியத்திற்கு பிறகு நடைபெறும் 4 பாட வேளைகள் தலா 40 நிமிடங்கள் கொண்டதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.